Anamika அஞ்சலி ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகள்கள். ஆனா வேற வேற வீட்ல இருக்காங்க. அவங்கவங்க குடும்பத்தோட அவங்கவங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் சின்ன மருமக அஞ்சலிக்கு தான் பணக்காரிங்கிற கர்வம் இருக்கு. Anamika ஏழை பொண்ணுங்கறதால சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வரா. விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வந்ததுனால ரெண்டு வீட்லயும் விசேஷமா இருந்தது. என்னங்க, இந்த தடவை விநாயகர் சதுர்த்திய நம்ம ரொம்ப சிறப்பா கொண்டாடணும். விநாயகர் சிலைய பிரதிஷ்டை பண்ணி நம்ம வீட்டு முன்னாடி பூஜைகள்லாம் பண்ணலாம்.
சரி அஞ்சலி, நீ சொல்ற மாதிரியே செய்யலாம். ஆனா பணத்த நெறைய செலவு பண்றதுல எனக்கு விருப்பம் இல்ல. இப்படி பண்டிகைன்ற பேர்ல நெறைய பேர் பணத்த வீணாக்குறாங்க. அந்த பணத்த வச்சு ஏழைங்களுக்கு சாப்பாடு போடலாம்.
அடடா, ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க? எத்தனை தடவை சொல்றதுங்க உங்களுக்கு? பண்டிகையெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க நடக்கும். நீங்க இப்படி பேசினா எப்படி? எப்ப பாரு அபசகுனமா ஏதாவது ஒன்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
சரி, உன் இஷ்டம் அஞ்சலி. நம்ம நல்லதுக்கு தான் சொன்னேன்.
எனக்கு தெரியுங்க, நான் பெருசா பணம் ஒன்னும் செலவு பண்ண மாட்டேன்.
அப்படின்னா ஒன்னு பண்ணலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு டொனேஷன் கேப்போம். வர்ற பணத்துல கொஞ்சம் பணத்த செலவு பண்ணி நம்ம விநாயகர் விக்கிரகத்த வைப்போம்.
அப்படின்னா வாங்க, இப்பவே போய் டொனேஷன் கேக்கலாம் அப்படின்னு அஞ்சலி அருண் ரெண்டு பேரும் டொனேஷன் வாங்கறதுக்காக கிளம்பி போனாங்க. அப்போ அந்த இடத்துக்கு அஞ்சலியோட அத்தை வந்தாங்க. அஞ்சலி செய்யற வேலைய பார்த்து, என்னம்மா இது, இப்படி பிச்சை எடுக்கறதெல்லாம் நல்லா இருக்கா? நம்ம கிட்ட பணம் இல்லையா? இப்படி வீடு வீடா போய் கேக்கறது நல்லா இருக்கா என்ன? டே அருண், நீயாவது சொல்லலாம்ல, உன் பொண்டாட்டி இப்படி பண்ணா நீ பாத்துக்கிட்டே இருப்பியா?
அது இல்லம்மா, அது அது வந்து.
அதுவும் இல்ல இதுவும் இல்ல. அம்மா அஞ்சலி, நம்ம கையில இருக்கிறத வச்சுக்கிட்டு சதுர்த்தி கொண்டாடு. யாருடைய தயவு தாட்சணியம் நமக்கு வேண்டாம். நானும் அதே தான் அத்தை நினைச்சேன். ஆனா இவரு தான் போய் சந்தா கேக்கலான்னாரு. என்னடா இது நன்கொடை சந்தான்னு அப்படின்னு சாரதா பையனை திட்டிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் Anamika விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாடுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா. அதுக்குள்ள அங்க அவளோட புருஷன் ரமேஷ் வந்தான்.
என்ன Anamika, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அது இல்லைங்க, எல்லாரும் விநாயகர் சதுர்த்திய நல்லபடியா கொண்டாடலான்னு என்னென்னமோ பண்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
அட அவ்ளோதானா? நம்மளும் ஒரு விநாயகர் சிலைய வாங்கலாம்.
நம்ம கிட்ட அவ்ளோ பணம் இல்லையேங்க.
சரி, கடன் வாங்கலாம்.
ஐயையோ, கடனா? எல்லாருக்கும் கடன் வாங்கணும்ன்ற எண்ணம் வராது. ஏதாவது ஒரு ஆசை தான் அவங்கள கடன் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஆனா அந்த கடனை திருப்பி குடுக்கறதுக்காக எவ்ளோ ஆசைகளை நம்ம கொல்ல வேண்டி வரும் தெரியுமா? அதனால கடன் வாங்காம இருக்கிறது எவ்வளவோ நல்லது.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. அதுவும் வேணும் இதுவும் வேணும்னா எப்படி? விநாயகர் விக்கிரகத்த வைக்கணும்னா கொஞ்சம் பணம் செலவு பண்ணி தான் ஆகணும்.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லங்க. களிமண்ணால செஞ்ச விநாயகர வாங்கி வச்சு நம்மளால முடிஞ்ச பூஜைய நம்ம செய்யலாம். இப்படி Anamika களிமண் விநாயகர வாங்கலான்னு முடிவு பண்ணா. அதுக்குள்ள விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வந்தது. அஞ்சலி மண் விநாயகர்ல ரசாயனம் பூசின விநாயகரை கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் Anamika களிமண்ணால செஞ்ச விநாயகரை கொண்டு பூஜை பண்ணா. அம்மா அஞ்சலி, அங்க பாத்தியா? அந்த Anamika என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாத்தியா? பார்த்தேன் அத்த, எனக்கு ஒரே சிரிப்பா வருது. மண் விநாயகரை கொண்டு வந்து பூஜை பண்ணா அது எப்படி பூஜையாகும்? நம்ம விநாயகரை பாத்தீங்களா எவ்ளோ கலர்ஃபுல்லா இருக்காரு. நம்ம விநாயகர் இவ்ளோ பிரகாசமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அதோட சைஸ். நம்மள மாதிரி பெரிய இடத்துல இருக்கவங்களுக்கு தான் கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும். நீ இத கவனிச்சு பாத்திருக்கியா? ஏழைங்க வீட்ல இருக்க விக்கிரகம் சின்னதா இருக்கும். நம்ம வீட்டு பெரிய இடத்துல இருக்க விநாயகர் நல்லா பெருசா பளபளன்னு கலர்ஃபுல்லா இருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஏழைங்க வீட்ல வியாதி இருக்கும். நம்மள மாதிரி பணக்காரங்க வீட்ல இந்த மாதிரி வியாதி எல்லாம் பாத்திருக்கோமா? நல்லா சொன்னீங்க அத்த. சாரதாவும் அஞ்சலியும் இப்படி மாறி மாறி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க பேச்சு எதையுமே காதுல வாங்காம Anamika அவ பூஜைய அவ பாத்துக்கிட்டு இருந்துட்டு இருந்தா. ஊர்ல இருந்த ஜனங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரா அங்க வர ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரியாச்சு. லைட்டிங்லாம் போட்டு வச்சிருந்த அஞ்சலியோட விநாயகர் பிரகாசமா இருந்தாரு. அத பார்த்த Anamika புருஷன் ரமேஷ் கவலைப்பட்டு,
நான் முன்னாடியே சொன்னேன்ல Anamika, செஞ்சா பண்டிகைய இப்படி செய்யணும். நம்மள மாதிரி இல்ல. நம்ம வீட்டு முன்னாடி மண் விநாயகர வச்சோம், கருகும்னு இருட்டா இருக்கு. என்ன விட என் தம்பி ரொம்ப சிறப்பா பண்டிகைய கொண்டாடுறான். எங்க அம்மாவும் பக்கத்துல இருந்து அத கொண்டாடுறாங்க.
இங்க பாருங்க, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. பக்தியோட ஒரே ஒரு தீபம் ஏத்துனா கூட அது போதுங்க அப்படின்னு சொல்லி Anamika ஒரு தீபத்தை ஏத்துனா. அந்த தீப வெளிச்சத்துல விநாயகர் ரொம்ப அழகா தெரிஞ்சாரு. பாத்தீங்களா என் மண் விநாயகர் எவ்ளோ அழகா இருக்காருன்னு? ரொம்ப அழகா இருக்குல்ல?
நல்லா இருந்து மட்டும் என்ன இப்போ? நம்ம விநாயகர் கிட்ட யாரும் வர்றதில்ல. அங்க பாத்தியா, எத்தன பேர் அந்த விநாயகர கும்பிட வராங்கன்னு. டிஜே சத்தம் காத கிழிக்குது. சின்ன பசங்கலாம் அங்க தான் ஆடுறாங்க. அது பண்டிகைன்னா அப்படி இருக்கணும். நான் முன்னாடியே சொன்னேன், வேணும்னா கடன் வாங்கி பணத்த கொண்டு வரேன்னு. அந்த பணத்த வச்சு சந்தோஷமா பண்டிகைய கொண்டாடலாம். நீ தான் வேணான்னுட்ட.
கடன் வாங்கி ஒரு பண்டிகைய கொண்டாடணும்னு அவசியம் இல்ல.
சரி சரி, சாப்பிட ஏதாவது செஞ்சியா இல்லையா?
செஞ்சேங்க, பிரசாதம் செஞ்சேன். முதல்ல விநாயகருக்கு வச்சு பூஜை பண்ணிட்டு அப்புறமா குடுக்கறேன்.
சரி, ஏதோ ஒன்னு செய்.
இப்படி Anamika விநாயகருக்கு படையலெல்லாம் வச்சான். அதுக்கப்புறமா ரமேஷுக்கும் சாப்பாடு போட்டான். அந்த இடத்துக்கு அஞ்சலி வந்தா.
அக்கா அக்கா, உன்கிட்ட பேசுறதுக்காக வந்தேன். என்ன விஷயம் அஞ்சலி? அது ஒண்ணும் இல்லக்கா, நம்ம வீட்ல அன்னதானம் ஏற்பாடு பண்ணிருக்கோம். நீயும் வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரி அஞ்சலி, நாங்க வந்து சாப்பிடுறோம். மறக்காம வந்துடுக்கா. நல்லா சாப்பிட்டு உங்களுக்கு எத்தன நாள் ஆச்சோ என்னமோ. இப்பவாவது வயிறார சாப்பிடுவீங்களேன்னு கூப்பிடுறேன். மாமாக்கு பிடிச்ச லட்டு கூட வச்சிருக்கோம், வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி போயிட்டா. அஞ்சலி சொன்னதை கேட்டு ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
நான் சரியான வேலைக்கு போல, சரியான சம்பளம் இல்ல. அதனால அந்த வீட்ல எனக்கு இடமும் இல்ல. என்ன விட சின்னவன் நல்லா சம்பாரிக்கறான். அவன் பொண்டாட்டி பணக்காரி. அதனால தான் இப்படியெல்லாம் பேசுறாங்கல்ல. வீட்டுக்கு வந்து நம்மள இப்படி அவமானப்படுத்தணுமா Anamika? என்னால இதெல்லாம் தாங்க முடியல.
இங்க பாருங்க, எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. பொறுமையா இருக்கவங்க வெறுமைய பார்த்ததில்ல. நமக்குன்னு ஒரு நாள் வருங்க. அது வரைக்கும் பொறுமையோட காத்திருங்க அப்படின்னு ரமேஷ சமாதானப்படுத்தினா. அன்னைக்கு அஞ்சலி வீட்டு வாசல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சு. குழந்தைங்கெல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. பெரியவங்கெல்லாம் கைத்தட்டி சந்தோஷப்பட்டாங்க. இது எல்லாத்தையும் சாரதா பெருமிதத்தோட பார்த்தாங்க. அம்மா அஞ்சலியே, பாத்தியா, பண்டிகைனா இப்படி கொண்டாடணும். இதுதானே நமக்கும் வேணும். அத்த, உங்க பெரிய மருமகளை சாப்பிடவான்னு கூப்பிட்டேன், வரல. அவங்க வீட்டு வாசல்ல ஏதோ களிமண் விநாயகரை வச்சு ஏதோ பண்றாங்க. இந்த நிலைமையில இவங்களுக்கு இதெல்லாம் தேவையா? கீழ விழுந்தாலும் மண் ஒட்டலங்கறாங்க. அப்படி இருக்கு அனாமிகாவோட நிலைமை. ஏழ்மையில இருந்தாலும் அவங்களுக்கு புத்தி வரல பாத்தீங்களா? இப்படி அஞ்சலி சாரதா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வர ஆரம்பிச்சுது. பயங்கரமான காத்தும் அடிச்சுது. இடி மின்னலோட சேர்ந்து கனமழையும் ஆரம்பிச்சுது. காத்துல அஞ்சலி வீட்டு வாசல் நாசமாயிடுச்சு. இந்த பக்கம் Anamika வாசல்ல வச்சிருந்த களிமண் விநாயகர வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா. அஞ்சலியால பெரிய விநாயகர வீட்டுக்குள்ளார தூக்கிட்டு வர முடியல. ராத்திரி முழுக்க விநாயகர் நனைஞ்சிருந்தாரு. மறுநாள் அஞ்சலி வீட்டுக்கு ஊர் தலைவர் வந்தாரு. அங்க விநாயகர் விக்கிரகம் கரைஞ்சு போயிருந்தது.
அடடே சாரதாம்மா, என்ன இப்படி நடந்துருச்சு? மழை பெஞ்சுட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருந்தீங்களா? விநாயகர் மழையில நல்லா நனைஞ்சுட்டாரே, கரைஞ்சும் போயிட்டாரு. இப்படியெல்லாம் நடக்கக் கூடாது தெரியுமா?
இப்ப என்ன பண்றது ஐயா? நடக்க கூடாதது நடந்து போயிருச்சே.
விக்கிரகம் வைக்கிறது மட்டும் இல்ல, அத பராமரிக்கணும். அப்படி செஞ்சா தான் பூஜையும் பண்ண முடியும். நீங்க பக்தியோட பூஜை பண்ற மாதிரி இல்லையே, ஏதோ ஊருக்காக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுன மாதிரில இருக்கு. பாத்தீங்களா என்ன நடந்துருச்சுன்னு? இப்படி பண்றது பாவம். இதை எப்படி நிவர்த்தி பண்ணுவீங்க?
ஐயையோ, இப்போதைக்கு விக்கிரகம் வேற கிடைக்காதே. ஏற்கனவே நிறைய பணத்தை கொடுத்து இவ்ளோ பெரிய விநாயகரை கொண்டு வந்து வச்சோம். இப்ப அது மொத்தமும் கரைஞ்சு போச்சு.
இப்படி அப்பாவியா பேசுனா என்னம்மா அர்த்தம்? ஊரெல்லாம் உங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க. கடவுள் விஷயத்துல இவ்ளோ அஜாக்கிரதையா இருப்பீங்களா?
இப்படி ஊர் தலைவரோட சேர்ந்து ஊர் மக்களும் சேர்ந்து ரெண்டு பேரையும் திட்டிட்டு இருந்தாங்க. அவங்க திட்டுறத தாங்க முடியாம அஞ்சலி கண்ணீர் விட ஆரம்பிச்சுட்டா. அவங்கள தூரத்துல நின்னு கவனிச்சுக்கிட்டு இருந்தா Anamika. உடனே தன்னோட வீட்ல இருந்த மண் விநாயகரை கொண்டு வந்தா Anamika.
இங்க பாருங்க தலைவர் ஐயா, பக்திங்கிறது கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் இருக்கிற பந்தம். அத நீங்க எதோடவும் ஒப்பிடவே முடியாது. இந்தாங்க விக்கிரகம். இந்த விக்கிரகத்தை நீங்க கும்பிடுங்க. இந்த வீடு அந்த வீடு வேற வேற இல்ல. நாங்க எல்லாரும் ஒரே குடும்பம். எங்க விநாயகரும் இப்ப ஒருத்தர் தான்.
சரிம்மா, இந்த மண் விநாயகரை வச்சே வழிபாடு செய்வோம்.
அப்படின்னு சொன்னதும் அஞ்சலியும் சாரதாவும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika அங்கிருந்து போகும்போது அஞ்சலி அவ கைய பிடிச்சு, அக்கா, உன் மனச ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருக்கா. இங்க பாரு அஞ்சலி, மனிதர்கள் பாக்குற மாதிரி கடவுள் ஒவ்வொருத்தவங்கள ஒவ்வொரு மாதிரி பார்க்க மாட்டாரு. பக்தியோட மனசார அவரை நம்ம வழிபட்டோம்னா ஆபத்துல இருக்கிறவங்கள அவரு காப்பாத்துவாரு. நீ எந்த விக்கிரகத்தை வச்சாலும், நான் களிமண் விக்கிரகத்தை வச்சாலும் அவரோட அருளுங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அதே மாதிரி நம்மளும் வாழும்போது எப்படி வாழ்ந்தாலும் கடைசியா மண்ணுல தான் கலக்க போறோம். இந்த சின்ன வாழ்க்கையில கோபம், பொறாம, பாரபட்சம் எதுக்கு? வாழற வரைக்கும் பக்தியோடவும் அன்போடவும் வாழணுங்கிறது தான் நம்ம கலாச்சார பண்டிகைகள் சொல்லிக் கொடுக்கறது. இனிமேலாவது நீ மாறுவேன்னு நான் நம்புறேன். இப்படி Anamika தன்னோட தங்கைக்கு நல்லது சொல்லிக் கொடுத்தா. மண் கணபதிய வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. எல்லாரும் மண் விநாயகரை பக்தியோட கையெடுத்து கும்பிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். முதியோர் இல்லத்துல இருந்த சாரதாவை பாக்கறதுக்கு ரமேஷ் வந்திருந்தான். மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வந்து தன்னோட அம்மாவை பாக்கறது வழக்கம். அன்னைக்கு கூட தன்னோட மகனை எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரி ரமேஷ் வந்தான். என்னடா அப்பா, நீ மட்டும் வந்திருக்க, உன் மனைவி வரலையா?
அவளுக்கு நிறைய வேலை இருக்காம்மா, அதனால வரல. உனக்காக சாப்பாடு கொடுத்துருக்கா, இதோ சாப்பிடுமா.
அப்புறமா சாப்பிட்றேன்ப்பா. சரி, மருமக என்ன சொன்னா? என்னை பத்தி எதுவும் கேட்டாளா?
Anamika எப்பவும் உன்னை பத்தி தாம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கா. நீ இந்த ஆசிரமத்துல இருக்கிறது அவளுக்கு பிடிக்கவே இல்ல. இப்ப கூட ஒன்னும் மிஞ்சு போயிடல. வீட்டுக்கு போகலாமா? உன் மருமக உன்னை நல்லா பாத்துப்பா.
அது முடியாதுப்பா. உங்க அப்பா இங்க தான் வேலை செஞ்சாரு. அவரும் நானும் சேர்த்து ரொம்ப வருஷமா இங்க தான் இருந்தோம். அவர் போனதுக்கு அப்புறமா அவர் நினைவுகளோட நான் இங்க இருக்கேன். இப்போதைக்கு என்னால வர முடியாதுப்பா.
நீ என்னமோ இப்படி சொல்ற, ஆனா அங்க இருக்கிற பிரச்சனை, ரெண்டு மருமகள்களும் சண்டை போடுறாங்க, திட்டிக்கிறாங்க. பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்னு சொல்லுவாங்க. இவங்க விஷயத்துல அது உண்மையா இருக்கு.
ரமேஷ் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சாரதாவோட சின்ன பையன் ரவி வந்தான். வந்த உடனேயே போன்னு அழ ஆரம்பிச்சுட்டான்.
அம்மா, அந்த கொடுமைக்காரிய என் தலையில கட்டின என்னை தூங்க கூட விட மாட்டேங்கிறாம்மா. டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். வீட்ல பெரியவங்க இல்லாததுனால மருமகள்களோட ராஜ்யம் தான் நடக்குது. அண்ணன் கூட என்ன திட்டுறாம்மா. டேய், என் மனைவிய உன் மனைவி சும்மா திட்டினா நான் சும்மா இருப்பேனா? உன் மனைவிய உன் இடத்துல கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அண்ணி எல்லாரோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிறவங்க, என் கஷ்டத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்ல. என் மனைவிய கொஞ்சம் விட்டுறலாம்ல.
அது இல்லடா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா ரெண்டு பேருக்கு நடுவுல வந்து பேசினாங்க. ரெண்டு பேரும் வாய மூடுங்கடா. இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க. என் பேச்ச கேளுங்க, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஏண்டா ரவி, சின்ன மருமக அஞ்சலி வரலையா?
ஏம்மா எப்ப பார்த்தாலும் சின்னவளையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வரைக்கும் ஒரு தடவையாவது இங்க வந்திருக்காளா? திரும்ப திரும்ப அவளையே எதுக்குமா கேக்குற?
என்னைக்குதான் அவ இங்க வர போறான்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ வேணா எதிர்பார்த்துக்கிட்டு இரு. இங்கேயே தான் நீ இருக்கணும். அவ வரமாட்டா. நீ இங்க இருக்கறதால தான் அவங்க அப்படி ஆயிட்டாங்க. குடும்பம் நாசமா போய்கிட்டு இருக்கு. பொண்டாட்டிங்க கொடுமை தாங்க முடியல. வீட்ல நீ மட்டும் இருந்தேன்னா அவங்க இப்படியெல்லாம் ஆடுவாங்களா? ஆமாம்மா, தம்பி சொல்றது நிஜம்தானே. எங்களுக்காகவாவது வீட்டுக்கு வாமா.
சரிடா, நான் யோசிக்கிறேன். எப்படியோ ரெண்டு பேரும் வந்துட்டீங்கல்ல, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சாரதா சாப்பாட பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டாங்க. கண்ணீரோட ரமேஷும் ரவியும் அதை சாப்பிட்டாங்க.
முன்னோர்கள் சொல்லிருக்காங்க, அம்மா வயத்த பாப்பாங்க, மனைவி பாக்கெட்ட பாப்பாங்கன்னு. உன்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எவ்ளோ நிம்மதியா இருக்கு தெரியுமாமா? வீட்ல கூட நான் இவ்ளோ சாப்பாடு சாப்பிடலம்மா. உன்கிட்ட வந்தாதான் வயிறார சாப்பிடுறேன். உன் கையால ஊட்டுறது அமிர்தம் மாதிரி இருக்குமா.
வாய மூடுங்கடா. இன்னைக்கு வரைக்கும் பொண்டாட்டி பொண்டாட்டின்றீங்களே, நாளைக்கு அவங்க உன் புள்ளைங்களோட அம்மாங்க. அத ஞாபகம் வச்சுக்கோங்க. மனைவிய குறைச்சு மதிப்பிட்டு பேசக்கூடாது. அந்த காலத்து பொம்பளைங்களை விட இந்த காலத்து பொண்ணுங்க எவ்வளவோ மேல்தான்
நீ மட்டும்தாம்மா முற்போக்குவாதியா இருந்துட்டு இருக்க. சரி, நேரம் ஆயிட்டு இருக்கு, நாங்க போயிட்டு வரோம்மா.
அப்படின்னு சாரதா கிட்ட இருந்து பசங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. போற வழியில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு வீடு வரைக்கும் போன அண்ணன் தம்பிங்க வீட்டுக்கு வந்ததும் முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டாங்க. வீட்ல ஒரு பக்கம் Anamika, இன்னொரு பக்கம் அஞ்சலி இருந்தாங்க. என்னங்க, அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஆ, அம்மா நல்லா இருக்காங்க Anamika. உன்னை கேட்டாங்க. அடுத்த தடவையாவது கையோட உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஓ அப்படியா? அத்தைக்கு என் மேல எவ்ளோ அன்புங்க அப்படின்னு Anamika சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் நின்னுக்கிட்டு இருந்த அஞ்சலி கேட்டா, ஹலோ, உங்களதான் அத்தை என்ன பத்தி கேட்டாங்களா இல்லையா?
கேட்டாங்க. உன்னை தான் திரும்ப திரும்ப கேட்டாங்க. அடுத்த தடவை வரும்போது உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு வர சொன்னாங்க. கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்.
பாத்தீங்களா, ஒரு ஒரு தடவையும் நான் போகலனாலும் அத்தை என்னதான் கேக்குறாங்க. அதுதான் அன்பு. சில பேர் மாதிரி சும்மா வாய் வார்த்தைக்கு இல்லாம உண்மையிலே நல்லது பண்றவதான் நான்.
ஏண்டி ஏண்டி எதுக்கு இப்ப தேவையில்லாம சண்டைக்கு வழி போடுறியா?
சண்டையா? நான் சாதாரணமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லா நேரமும் அதுதான் வேற மாதிரி நினைக்குது. அதோட பெருமைய கொண்டு போய் வேற எங்கேயாவது காட்ட சொல்லுங்க. என்கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் அந்த பக்கம் இருந்த Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. கேட்டீங்களா அவ பேசினத? கன்னத்துலயே நாலு போடணும் போல இருக்குங்க. அவ பெரிய வீட்ல இருந்து வந்தாங்கிறதுக்காக ஒரு ஒரு தடவையும் அதை குத்தி காட்டுறது எனக்கு பிடிக்கலங்க.
விடு Anamika, இவங்கள மாத்த முடியாது. ஆனா நீங்க இப்படி சண்டை போடுறது எனக்கு பிடிக்கவே இல்ல.
நீங்க அமைதியா இருங்க. இப்படி நாய் மாதிரி கொலைச்சிட்டே இருந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன். என்னையே நாயின்னு சொல்றியா? உனக்கு எவ்ளோ தைரியம்? இந்த தவக்கல வாயாலேயே கெட்டுப் போகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரகம்தான் நீ. இப்படி சத்தம் போடாம கொஞ்சம் மூளைய யூஸ் பண்ணி யோசி. அத விட்டுட்டு என்கிட்ட வாயாடுனா அவ்ளோதான். என்னடி பண்ணுவ? என்ன என்ன பண்ணுவ சொல்லு? அடிப்பியா? மேல கைய வச்சு பாரு, அந்த கைய முறுக்கி மாவிளக்கு போடுறேன். உன் பல்ல தட்டி பல்லாங்குழி விளையாடுவேன். Anamika வும் அஞ்சலியும் மாறி மாறி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க இப்படி திட்டிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட கணவர்கள் கொஞ்சம் தூரம் போய் காதை மூடிக்கிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. மறு மாசம் வழக்கம் போல தன்னோட அம்மா சாரதாவை பார்க்க ரவியும் ரமேஷும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னங்கடா முகத்தை இன்னும் சுருக்கி வச்சிருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? வீட்ல எல்லாம் சந்தோஷமா தானே இருக்கீங்க?
அம்மா, எங்க பேச்ச கேட்டு வாம்மா. வீட்டுக்கு வந்துடுமா. சீக்கிரமா வந்துடு. எங்களால அத தாங்கவே முடியல. என் மனைவிய விட அஞ்சலி பேசுறத பொறுத்துக்கவே முடியல. வேணும்னே தினம் சண்ட போடுறா. டேய் அண்ணா, அண்ணிய கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லலாம்ல. இப்படி ஏன் அனாவசியமா வார்த்தைய விடுற? டேய், மரியாதையா வாய மூடிக்க. தப்பு முழுக்க உன் மனைவி மேல வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுற. மரியாதையா உன் மனைவி வாய அடக்க சொல்லு. இல்லனா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பாருமா, அண்ணன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்னு. ஒருத்தராவது விட்டுக் கொடுக்கணும்ல.
ரவி அப்படி சொன்னதும் சாரதா கொஞ்சம் கத்துனாங்க. அதனால ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியானாங்க. அப்போ சாரதா, நீங்க படுற கஷ்டத்தை கேக்கும்போது மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. கவலைப்படாதீங்க.
அப்படின்னா வாம்மா, இப்படி எங்கள சமாதானம் மட்டும் படுத்துற. இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
வரேன்டா வரேன். இதுக்கு மேலயும் கஷ்டப்படாதீங்க. நீங்க நல்லபடியா குடும்பம் நடத்தணும், சந்தோஷமா வாழணும், அத நான் பார்க்கணும்.
சரி, இப்ப வரீங்களாம்மா? நம்ம வீட்டுக்கு போலாம். வந்துடுமா, வந்துடு ப்ளீஸ்.
வரேன் வரேன். ஆனா நீங்க ஒரு வேலை செய்யணுமே.
என்னம்மா அது?
அந்த காதை இங்க குடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சாரதா ரெண்டு பசங்களையும் கிட்ட கூப்பிட்டு அவங்க காதுல ஏதோ சொன்னாங்க. சாரதா சொன்னதை கேட்டதும் ரமேஷும் ரவியும் சந்தோஷப்பட்டாங்க. சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. அத்தைய பார்த்ததும் ரெண்டு மருமகள்களும் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டாங்க. அத்த, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்த, இனிமே நீங்க போக மாட்டீங்கல்ல? இங்கேயே மட்டும் தானே இருப்பீங்க? இல்லம்மா, இப்ப மட்டும்தான் இங்க இருக்க போறேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதான் வந்தேன். இப்ப கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துக்கிறேன். சாப்பிட்டு கிப்ட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். நாளைக்கு காலையிலே போயிடுவேன். அப்படி சொன்ன சாரதா அவங்களோட ரூமுக்கு போனாங்க. அவங்க ரூமுக்கு போனதும் ரமேஷும் ரவியும் கூட அவங்க அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க.
இங்க பாரு, அம்மா எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? இந்த சொத்த ஏதாவது ஒரு மருமக மேல தான் எழுதி வைக்கப் போறாங்களாம். அவங்களுக்கு புடிச்ச மாதிரி இரு. இல்லனா சொத்து உனக்கு கிடைக்காது. அவங்களுக்கு புடிச்ச மாதிரி நடந்துக்கோ, சரியா?
சொல்லிட்டீங்கல்ல, கவலைய விடுங்க. இந்த மழையில அத்தைக்கு பிடிச்ச மீன் குழம்ப நான் செஞ்சு தரேன். அத சாப்பிட்டு அத்தை சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் சொத்துன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க. எனக்கு நீங்க தான் பெரிய சொத்து.
ஆஹா, நல்லா சொன்ன. என் மேல உனக்கு எவ்ளோ அன்பு. சரி, அம்மாக்கு புடிச்ச மீன் குழம்பு செய்ய ஆரம்பி.
அப்படின்னு ரமேஷ் Anamika கிட்ட சொன்னான். அதுக்கப்புறம் இன்னொரு ரூம்ல இருந்த ரவி அஞ்சலி கிட்ட,
ரெண்டு பேர்ல ஒருத்தர் மேல தான் சொத்த எழுதி வைப்பாங்களாம் அம்மா. நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ, சொத்து மட்டும் உனக்கு தான் வரணும். அம்மாக்கு புடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்து அஞ்சலி, புரிஞ்சுதா?
அப்படியா, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பா சொத்து நம்ம கைக்கு தான் வந்து சேரும். அத்தைக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, இந்த மழைக்கு சுட சுட மீன் குழம்பு சாப்பிட்டு அத்தை எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி வைக்க போறாங்க பாருங்க
சொல்லறதில்ல, செஞ்சு காமி.
அப்படின்னு ரவி சொன்னதும் அஞ்சலி கிச்சனுக்குள்ள வந்தா. அங்க பார்த்தா ஏற்கனவே Anamika மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு மீன் குழம்பு செஞ்சாங்க. அன்னைக்கு ராத்திரி சாப்பிடுறதுக்காக டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க சாரதா. ரெண்டு மருமகள்களும் மீன் குழம்ப எடுத்துட்டு வந்தாங்க. அத்த, உங்களுக்கு புடிச்ச மாதிரி மீன் குழம்பு செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க. அத்த, என் மீன் குழம்பு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். இந்த மழைக்கு கத கதன்னு நான் செஞ்ச மீன் குழம்ப சாப்பிட்டு பாருங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த மீன் குழம்ப மாத்தி மாத்தி சாப்பிடுங்க. எதுக்காக அத்த? அவ செஞ்சத நான் சாப்பிட மாட்டேன் அத்த. இல்லம்மா, நான் சொல்றத நீங்க செஞ்சாகணும். என் பேச்ச கேப்பீங்கல்ல? அப்படின்னா செய்யுங்க. சாரதா அப்படி சொன்னதும் வேற வழி இல்லாம மீன் குழம்ப மாத்தி சாப்பிட்டாங்க. அப்போ அத பார்த்துட்டு சாரதா, இத ரெண்டு பேரும் நீங்க மாத்தி மாத்தி செஞ்சுங்க, ஆனா ஒரே குழம்பு தானே. அது கூட நீங்க ரெண்டு பேரும் வேற ஆனாலும் ஒரே வீட்ல தானே இருக்கீங்க. என் வாழ்க்கை முழுக்க என் புருஷனோட சந்தோஷமா வாழ்ந்தேன். ஆனா நீங்க அப்படி இல்லையே. நான் எப்ப போவேன்னு தெரியல. போறதுக்குள்ள ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். துணை இல்லாம இருக்க கூடாதுமா, ஒத்துமையா இருக்கணுமே. இப்படி அடிச்சுக்கிறீங்களே நீங்க. ஒருத்தர் கஷ்டத்தை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டா அந்த வாழ்க்கையே வேற. கொற காலம் ஒன்னா வாழுங்க. மனசுல வன்மம் வச்சுக்காதீங்க. எலகுன மனசோட இருங்க. அப்ப வரைக்கும் திட்டிக்கிட்டு இருந்தவங்க சாரதா சொன்னதும் எலகி போயி, என்ன மன்னிச்சிருக்கா, நீ கூட என்ன மன்னிச்சிருடி அஞ்சலி அப்படின்னு அஞ்சலியும் Anamika வும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க. அத பார்த்து ரமேஷும் ரவியும் சந்தோஷப்பட்டாங்க. சாரதா அவங்களுக்கு நல்லது சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு கிளம்பிட்டாங்க. மருமகள்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே மாமியார வழி அனுப்புனாங்க. ஆ அம்மா, சொல்ல மறந்துட்டேனே, நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச மீன் குழம்பு அற்புதமா இருந்தது. கையில வாசனை ரெண்டு நாளைக்கு போகாது. டே நல்லா சாப்பிடுங்கடா அப்படின்னு சாரதா சொன்னதும் ரெண்டு பசங்களும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த குடும்பத்துல மறுபடியும் சந்தோஷம் வந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.